iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் கோபிகை. இன்று நாங்கள் பார்க்க போகிற விடயம் அமைதியும் அதன் அவசியமும். உண்மையில் அமைதி பல நிலைகளில் இருக்கிறது. அதிலும் பிரதானமாக இரண்டு நிலை அமைதிகள் இருக்கிறது. மலர் தோட்டத்தின் அமைதி வேறு, மயானத்தின் அமைதி வேறு. நாங்கள் பார்க்க போகிறது மலர் தோட்டத்தின் அமைதி தான். அதற்காக மனிதர்கள் அமைதியாகவே இருந்துவிட வேண்டும் என்பதல்ல. ஒரு ஆழமான சொற்பிரயோகம் இருக்கிறது. கட்டி போட்டால் மனிதன் கூட விலங்காகி விடுவான். தனக்கு தேவையானவற்றை தான் தான் கேட்க வேண்டும், அது வேறு. ஆனால் தேவையற்ற கலகலப்பு அல்லது ஆர்ப்பாட்டம், அமைதியின்மை, அது பற்றிய ஒரு பார்வைதான் இன்று எங்களுடையதாக இருக்கிறது. உண்மையில் இப்போது அதிகம் முரண்பாடுகள் அதிகரித்திருக்கிற காலம் இது. காரணம் வேறொன்றுமில்லை, அமைதியின்மை. மக்கள் மத்தியில் மன அமைதியும் குறைந்திருக்கிறது. அதே போல ஒருவரோடு ஒருவர் கதைப்பதும் அதிகரித்திருக்கிறது. உண்மையில் நாங்கள் அமைதியாக இருக்கிற போது அநேக விடயங்களை, எங்களை சுற்றியுள்ள விடயங்களை நாங்கள் எங்களுக்குள்ளே உள்வாங்குவது மிக சுலபமான, அது ஒரு சிறப்பான செயலாக இருக்கிறது, அல்லது அது ஒரு இலகுவான காரியமாக இருக்கிறது. சிந்தனைகள் சிதறித்தான் இருக்கும். சிந்தனைகள் பலவற்றையும் ஆராயத்தான் செய்யும். சிந்தனைகள் பல விடயங்களையும் பார்க்கத்தான் செய்யும், அது வேறு. ஆனால் அந்த நாங்கள் பார்க்கிற எங்களை சுற்றி இருக்கிற உலகத்தை நாங்கள் காண்கிற போது அமைதியான மன எண்ணத்தோடு அல்லது அமைதியான ஒரு மன ஓட்டத்தோடு பார்க்கிற போது அந்த விடயங்களை நாங்கள் உள்வாங்குவது மிக ஒரு ஆழமாக அது எங்களுக்குள்ளே தங்கிவிடும். அமைதி என்பது ஒரு தவநிலைதான். அப்படி இருக்கிற போது மனித வாழ்க்கையில் நாங்கள் ஒவ்வொருவரும் இயன்றவரை, அதாவது ஒரு சில நிமிட அமைதி ஒரு நாள் முழுமைக்கும் போதுமானது என்று சொல்லப்படுகிறது. இயன்றவரை அமைதியாக இருக்க பழகி கொண்டால் அல்லது அந்த அமைதியை நாங்கள் நேசிக்க கற்றுக்கொண்டு விட்டால் அநேக விடயங்களை நாங்களும் உள்வாங்குவது இலகுவாக இருக்கும். அதிலிருந்து வெளிப்படுகிற எங்களுடைய பிரதிபலிப்பு மிக சிறப்பானதாக, மிக வெற்றிகரமானதாக இருக்கிறது. உண்மையில் எதை உருவாக்கினானோ அதற்குள் தானே அடைபட்டு கிடக்கிற ஒரு அவலம் மனிதனுக்கு ஏற்பட்டிருக்கிறது. கவனச்சிதறல்கள் அதிகரித்திருக்கிறது. இவை எல்லாவற்றிலிருந்து வெளிவந்தால் நிச்சயம் சிறப்பான வெளிப்படுத்தல்களை நாங்கள் காண்பிக்க முடியும். சிறப்பாக நாங்கள் எங்களை வெளிப்படுத்துகிற போதுதான் சிறந்தவர்களாக அல்லது சாதனையாளர்களாக மிளிர முடியும். எந்த ஒரு காரியத்தையும் எடுத்துக்கொள்ளுகிற போது அதை அமைதியாக உள்வாங்கி அமைதியாக வெளிப்படுத்துகிறது என்பது மிகச் சிறப்பான ஒன்று. ஒவ்வொருவரும் அமைதியை ஆழமாக நேசிக்க வேண்டும், அமைதியை பற்றி சிந்திக்க வேண்டும். மௌனம் ஒரு அற்புதமான விடயம். நாங்கள் ஒரு புத்தகத்தை வாசிக்கிற போதாகட்டும், அல்லது ஒரு பாடலை கேட்கிற போதாகட்டும், அல்லது எங்களுக்கு விருப்பமான அல்லது எங்களுக்கு பிடித்த ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்கிற போதாகட்டும், கேட்கிற போதாகட்டும், அமைதியாக இருந்து அந்த விடயத்தை நாங்கள் உள்வாங்குகிற போதுதான் அது மனதிலும் மூளையிலும் சிறப்பாக பதிந்து விடுகிறது. இன்றைய நம்முடைய இளையோர்களுக்கு அமைதியாக இருப்பது என்பது மிக கடினமான ஒரு விடயம். அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள் என்றால் அலைபேசியோடு இருப்பார்கள் அல்லது ஏதோ ஒரு சாதனத்தோடு தான் அவர்கள் இருப்பார்கள். எந்த ஒரு சாதனங்களும் இல்லாமல் எங்களுடைய பிள்ளைகள் அமைதியாக ஒரு 5 நிமிடம் இருக்கிறார்கள் என்றால் அது ஒரு மிக சவாலான விடயம்தான். அப்படியான ஒரு அமைதிக்கு நாம் பிள்ளைகளை பழக்கப்படுத்த வேண்டும். காலம் மிக மோசமானதாக மாறிக்கொண்டிருக்கிறது. நாங்கள் எங்களுடைய காலத்திலிருந்து அடுத்த தலைமுறை எதை எதையெல்லாம் விட்டு விட்டார்களோ ஓரளவுக்கு அந்தந்த விடயங்களில் நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை பழக்கப்படுத்தினோம் என்றால் நிச்சயமாக இன்றைய காலத்தில் ஏற்பட்டிருக்கிற கருத்து பிறழ்வுகள் அல்லது இன்றைய காலத்தில் ஏற்பட்டிருக்கிற சமூக மாற்றங்கள் இவற்றிலிருந்து எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் இலகுவாக மீட்டுக் கொள்ள முடியும். இன்று ஆக்ரோஷமான அல்லது அடிதடியான அல்ல அப்படியான ஒரு காலம், அதை நேசிக்கிற ஒரு மனப்பாங்கு அது அதிகரித்திருக்கிறது. அமைதி எந்த அளவுக்கு தேவை என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ளுகிற போது நாங்களும் அமைதியாகி விடுவோம். எங்களை சுற்றி இருக்கிற சமூகமோ அல்லது எங்களை சுற்றி இருக்கிற உலகமோ அமைதியாகிவிடும். அமைதி ஒரு நல்ல விடயம். அமைதியை நேசிப்போம். மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் கோபிகை. நன்றி.